அண்மை செய்தி, திமுகவினரிடமிருந்து பெண்களை காக்க வேண்டிய அவலநிலை என ஈபிஎஸ் தெரிவித்திருக்கிறார். விழுப்புரம் அருகே திமுக ஒன்றிய செயலாளர் காவல்துறையால் என்னை ஒன்றும் செய்ய முடியாது, நான் முக்கிய புள்ளி என கூறி இந்த கொடுஞ்செயலில் ஈடுபட்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன என ஈபிஎஸ் தெரிவித்திருக்கிறார். திமுக ஆட்சியில் திமுகவினரிடமிருந்தே பெண்களை காக்க வேண்டிய அவலநிலைக்கு என்ன பதில் வைத்துள்ளார் பொம்மை முதல்வர் எனவும் அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், விவரம்.
தனலட்சுமி வணக்கம். விழுப்புரம் அருகே திமுக ஒன்றிய செயலாளர் பெண் ஒருவரை ஆறு மாதமாக மிரட்டி தொடர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கியதாக வரும் செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது என அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி தனது எக்ஸ் தளத்தின் வாயிலாக குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். மேலும் காவல்துறையால் என்னை ஒன்றும் செய்ய முடியாது, நான் முக்கிய புள்ளி என கூறி தனது திமுக பதவியை வைத்துக் கொண்டு இந்த கொடுஞ்செயலில் ஈடுபட்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. திமுக ஆட்சியில் திமுகவினரிடம் இருந்தே பெண்களை காக்க வேண்டிய அவல நிலைக்கு என்ன பதில் வைத்துள்ளார் முதலமைச்சர் என்று கேள்வி எழுப்பியிருக்கக்கூடிய அவர், அமைச்சருக்கு நெருக்கமான அனுதாபி முதல் பதவியை வைத்துக் கொண்டு கொடூர செயலில் ஈடுபட்டுள்ள ஒன்றிய செயலாளர் வரை இந்த திமுக பாலியல் எஸ்ஐஆர்களை கூட கட்டுப்படுத்த கையாலாகாத தலைவராகத்தான் இந்த முதல்வர் இருக்கிறார். தன் கட்சி காமுகர்களை ஒடுக்க முடியாத இந்த முதல்வர் நம் தமிழகத்தை எப்படி பாதுகாக்கப் போகிறார் என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். மேலும் உடனடியாக திமுக ஒன்றிய செயலாளர் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என ஸ்டாலின் மாடல் திமுக அரசை வலியுறுத்துகிறேன் என அந்த எக்ஸ் தள பதிவில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.